இவன் இது.
First class, hundred out of hundred. அடுத்தது வெங்கடராமன் சர்மா சுவாமி, ரெடியா?
ஆ ready sir.
இயம்.
இது இவன். இவன் இது.
இவனா இவளா?
இவள் இவள்.
இவள் இவள் இது. Very good, hundred out of hundred.
இவள் இது.
Ah correct. அடுத்தது லோச்சனி அம்மா, ரெடியா?
ஆ.
சொல்றீங்களா?
சொல்லுங்க. ஆ.
ஏஷஹா.
இவன்.
ஒரு ஒரு மீனிங்.
ஏஷ இவன் இது.
அவ்வளவுதான், இவன் இது. First class, hundred out of hundred. அடுத்து சந்திர சந்திரசேகரன் ரெடியா?
ரெடிமா.
சரி, ஏஷா.
அவள்.
இது இவள்.
ஆ இவள் இது. சொல்லுங்க.
இது இவள் இது இவள் இது.
Very good, hundred out of hundred. அடுத்தது ரேவதி அம்மா, ரெடியா?
ஆ சுவாமி.
சொல்றீங்களா?
ம்.
சரி, சஹா.
இ- இவன் அது.
ஆ, சஹா.
இவன்.
அது இவன் அது அது.
ஏ, ப- ம- அ, ரெண்டுமே முரண்பட்டு வருதே. இவன்னு சொல்றீங்க, அதுன்னு சொல்றீங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் இருக்கே.
அவன்.
அது அவன் அது சாரி.
சஹா. ஆ very good.
அவன் அது.
அவன் அது. சஹா அவன் அது. Very good. அடுத்தது தர்மாம்பால்மா, ரெடியா?
ஆ ரெடி.
சா.
அவள் அது.
வெரி குட், அவள் அது. வெரி குட், நல்லா சொன்னீங்க. அடுத்து போலாமா?
போலாம்.
சரி, இப்போ மூணாவதா இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் நம்ம பார்க்க போறோம். அந்த காம்பினேஷன் என்னன்னா, இத பாருங்க, இதம் தத்து ஏ தத்து. இதம் தத்து ஏ தத்து.
ஏதத்.
இதம்னா என்ன? It R this. இட்டுனா என்னது? இது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு பக்கத்திலேயே ஒரு ஆப்பிள் இருக்கு. எனக்கு பக்கத்திலேயே ஒரு ஆப்பிள் இருக்கு. நான் உடனே இங்க என்ன எழுதுறேன்?
ம்.
இதம் சேவ பலம். இதம் சேவ பலம்னு எழுதிட்டேன். இதம் சேவ பலம்னு எழுதின உடனே என்ன அர்த்தம் வரும்? இது ஆப்பிள். புரிஞ்சுதா?
புரியுது.
ம்.
சரியா?
ஆமா.
ஏவ பலம். ம்.
இது இவன் சேவப்பலம்.
சரி, நான் இப்ப பிருந்தாமா ஒரு கேள்வி கேட்கிறேன். பிருந்தாமா ரெடியா?
ஆமா. ஆமா.
ஒரு ஆப்பிள் இருந்து ஒரு ஆப்பிள் இருக்கு. அந்த ஆப்பிள் வந்து என் பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரத்துல இருக்கு. அது ஆப்பிள்னு நான் சொல்லணும். எப்படி சொல்றது சம்ஸ்கிருதத்துல?
தத் சேவ பலம்.
அவ்வளவுதாம்மா, தத் சேவ பலம், அது ஆப்பிள்.
தத் சேவ.
சரியா?
ஆமா.
இதம் சேவ பழம், இது ஆப்பிள். புரிஞ்சுதா?
ஆமாங்க.
ஆமா.
சரி, அடுத்தது மூணாவது கண்ணன் அண்ணா ரெடியா?
ஆ ரெடி சுவாமி, ரெடி.
இப்போ ஏ தத் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குன்னா இதுக்கு வந்து இது அப்படின்னு தானே அர்த்தம், சரியா?
ம் இது Correct correct.
ஏதத், ஆமா. இது
ஏன் பக்கத்திலேயே என் பக்கத்திலேயே ஒரு பூ இருக்கு. நான் எப்படி சொல்றதுன்னா
ஏதத் புஷ்பம்.
அவ்வளவுதான். ஏ தத் புஷ்பம். நல்லா சொன்னீங்க. நான் ஃபர்ஸ்ட்ல ஹண்ட்ரடோட பண்றேன்.
Thank you.
Very good. சரி, இப்போ உங்களுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் புரிஞ்சுதா? நம்ம என்னென்ன பார்த்தோம்?
ஆமா. புரிஞ்சது சார்.
அயம், இயம், இதம்.
இதம்.
இவன் மூணு பேரும் ஒரு ஃபேமிலி. யார் யார் சொல்லுங்க? அயம்,
அயம், இயம்,
இயம்,
இதம்.
இத
இதம். இவன் மூணு பேரும் ஒரு ஃபேமிலி. ஒரு ஃபேமிலின்னு வந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு பேர் இருக்கணுமா இல்லையா?
ஆ.
அந்த பேர் என்னன்னா இதம் சப்தஹா. என்ன பேர் அதுக்கு?
இதம் சப்தஹ.
ம் இதம் சப்தஹா. இதுக்குள்ள வரக்கூடிய மூணு பேர் யார் யார் சொல்லுங்க?
அயம் இயம் இதம்.
அவ்வளவுதான். இதம் சப்தம்ன்ற அந்த ஃபேமிலிக்குள்ள வரக்கூடிய மூணு பேரு அயம், இயம், இதம். புரிஞ்சுதா? சரி, இந்த ஃபேமிலி இப்படி நகுந்த உடனே ஒண்ணு ஒருத்தர் வந்தார்.
ம்.
அவன் மூணு பேர் யாருன்னா ஏஷா, ஏஷா, ஏதத். ஏஷா, ஏஷா, ஏதத். இவன் மூணு பேரும் ஒரு ஃபேமிலி. புரிஞ்சுதா? இப்ப இந்த ஃபேமிலிக்கு ஒரு பேர் இருக்குமா இல்லையா? இவன் பேர் என்னன்னா ஏதத் சப்தஹா. சொல்லுங்க.
ஏதத் சப்தஹ.
ஏ
ஆமா, ஏதத் சப்தஹா. சரி, ஏதத் சப்தஹாக்குள்ள வரக்கூடிய மூணு பேர் யார் யார் சொல்லுங்க?
एषः, एषा, एतत्।
एतत्.
First class. சரி, இந்த ரெண்டு பேரும் போன உடனே மூணாவதா ஒரு குரூப் வந்தது. அவ யாருன்னு பார்த்தா சஹா, சா, தத்து அப்படின்னு மூணு பேர் வந்தா. யார் வந்தா மூணு பேரு?
सः, सा, तत्।
சஹ, சா, தத்.
இப்ப இந்த சஹா, சா, தத்துன்னு வந்தா இல்லையா? இவன் மூணு பேருக்கு ஒரு பேர் இருக்குமா இல்லையா? அந்த பேர் என்னடானா தத் சப்தஹா. சொல்லுங்க.
तत् शब्दः।
சப்தஹ.
தத் சப்தஹா.
தத் தத் இல்லையா?
ஆமா, தத். புரியுறதா உங்களுக்கு?
आं महोदय।
ஓகேவா? இப்ப கேட்டா சொல்லுவீங்களா?
आं महोदय।
ஆ கேக்குறேன். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் கேட்க போறது யாருன்னா ஷீலா கணேஷ் அம்மாவை கேட்க போறேன். ஷீலா கணேஷ் அம்மா ரெடியா?
நான் நமஸ்காரம். நான் டவுட் கேட்கலான்னு வாய் எடுக்கிறேன், நீங்க என்ன போய் கூப்பிட்டுட்டீங்க.
வெரி குட். டவுட் கேட்கறது நல்லது. சொல்லுங்கம்மா, என்ன டவுட்?
அண்ணா, ஏஷா ஏதத் ஆஹ், ஏஷ் ஏஷஹ ஏஷா ஏதத் என்ன சப்தம் இது?
இது மூணு வந்து ஏதத் சப்தம்.
एतत्।
ஏதத் சப்தம். ஆ ஓகே, நான் அதை நோட் பண்ணிக்கிறேன். அதுதான் அதுல அது என்ன சப்தம் புரியல, அது நான் கேட்டேன். ஆ இப்போ கேளுங்க, நான் கொஸ்டின் கேளுங்க அண்ணா.
பரவாயில்ல. ஆ சரி. அயம் சாரி இதம்னு ஒரு சப்தம்னு சொன்னலமா, இதம் சப்தஹா. இந்த இதம் சப்தஹால வரக்கூடிய மூணு பேர் யாருன்னு சொல்லுங்க.
அயம் அயம் இயம் இதம்.
Very good. அயம் இயம் இதம்னா என்னன்னு மீனிங்கும் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் மார்க்.
அயம் அயம்னா இவன் இது.
ஆ
இயம் இயம்னா ம், இவன் ம், இ- இவள் இது.
கரெக்ட் கரெக்ட்.
இவள் இது.
ஆ இதம்.
இதம் இதம்னா இது.
Very good. Hundred out of hundred. Very good.
நமஸ்காரம்.
அடுத்த கேள்வி வந்து ரோகிணி கண்ணன் அம்மாவுக்கு. ரெடியா?
महोदय।
ஆ இப்போ ஏதத் சப்தஹா அப்படின்னு சொல்றோம்லம்மா, அதுல யாருமா மூணு பேர் வர போறா?
ம். ஆ. एषः एषा एतत्।
Very good. ஏஷஹா ஏஷா ஏதத், இதுக்கான மீனிங்கும் சொல்லிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொடுத்துறேன்.
ஆ. एषः இவன் இது.
ஆ
ஏஷா இவள் இது.
ஆ Very good.
ஏதத் இது.
Hundred out of hundred. ரொம்ப நல்லா சொல்லிங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். Very good. சரி, அடுத்த கேள்வி லாவண்யா ஆதிகேசவன் அம்மாவுக்கு. ரெடியா?
आं महोदय।
இப்போ தத்து சப்தஹான்னு ஒண்ணு பார்த்தோம்லமா,
आम्।
ஆமா.
அந்த தத்து சப்தஹாக்குள்ள இருக்கக்கூடிய மூணு பேர் யார் யாரு?
சஹ
सः सा
தது.
तत्।
ஆ சஹா சா தத்.
ச
Very good. இந்த மூணு பேருக்கும் அர்த்தம் சொல்லிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்.
சஹனா அவன் அது.
ஆ
ஆ.
சா இவள்.
அவள் இவள் இது.
இல்லையே, இங்கதான் தப்பு பண்றீங்களே. இப்ப பாருங்களேன், இது பாருங்க.
அவள் அவள் அது.
சஹா அப்படின்னா அவன் அதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி சா அப்படின்னா அவள் அது. சொல்லுங்க பார்க்கலாம்.
அவள் அது.
அவள்.
அவள் அது.
சரி, தத்துனா என்னது?
இது இது அது அது பிரபு.
அச்சச்சோ.
அது.
ஆஹா, எனக்கு தெரியாதுப்பா. திருப்பி சொன்னாதான்ப்பா நான் ஒத்துப்பேன். இப்போ முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். தத்து சப்தத்துல இருக்கக்கூடிய மூணு பேர் யார் யாரு?
சஹ சா தத்.
ஆ, very good. அந்த சஹா சா தத்துன்னு மூணு பேர் சொன்னீங்களே, மூணு பேருக்கு அர்த்தம் சொல்லுங்க பாக்கலாம்.
சஹான்னா அவன் அது.
ஆ
சான்னா அவள் அது.
ஆ
தத்தன்னா இவன் இது இது.
ஆஹ் தத்துனா இதுன்னு சொன்னீங்களா? மார்க் கிடையாது, முதல்ல சொல்லணும். தத்து சப்தத்துக்குள்ள ஒரு மூணு பேர் இருக்காளா? அவ யார் யாரு?
மகோதய க்ஷமே, தமிழ் தமிழ்ல வரமாட்டேங்குது. சஹா சா தத்.
ஆ சஹா சா தத்து. ஆ சூப்பர். ம்
ன்றது ஃபார்ல இருக்கிறாங்க, ஃபார்ல இருக்கிறவங்கள தான். சோ he he it அவன் அது.
ம் சரி. ஆ he ஆ he it இல்லம்மா, he that.
That sorry.
சரியா? ம் அவன் அது. ஆ அடுத்தது
ஆன்னா she, for டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க, அவள் அது.
ம் அவள் அது. ஆ she that.
She that.
ஆ ஆ தட்டுனா தட் அது.
தத்தன்னா
புரியுறதா? புரியுறதா?
தமிழ்ல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது.
பரவாயில்ல, தப்பில்ல. சரியா? எதுக்கு நான் உங்க மூலமா ஒண்ணு ஒரு நாலு பேர் ஒண்ணு ஒரு நாலு தடவை கேட்டுப்பா. வெரி குட், நல்லா சொன்னீங்க.
சகானாலும் அதுதானே, சகானாலும் அது, தத்துனாலும் அதா?
ஆமா, அதாவது ஜபர்கம் சஹா அப்படின்னா அவன்,
அது.
அது.
ஓகே.
சரியா?
ஆ
இப்ப சஹானா அவன் அதுன்னு சொல்லிட்டீங்களே, அது கொஞ்சம் டெபினிஷனோட காமிங்கோ அப்படின்னா, எக்ஸாம்பிள் காமிங்கன்னா ரொம்ப சிம்பிள். சஹா
ராமஹா.
ஆ கிருஷ்ணஹா, சஹா கிருஷ்ணஹா அவன் கிருஷ்ணன். சரியா?
கரெக்ட்,
ஆ
புரியுறதா?
புரியுது.
சரி, அந்த கிருஷ்ணர் பக்கத்திலேயே ஒரு ஆடு நின்றுட்டு இருந்தது. இப்ப நான் சொல்லணும் அது ஆடுன்னு சொல்லணும். எப்படி சொல்றது?
சகா அஜஹா.
அவ்வளவுதான். சஹா
அஜஹா.
அஜஹா. சரி, இப்ப சஹா அஜஹான்னு சொல்லியாச்சு. இப்ப இந்த இடத்துல அவன் ஆடுன்னு சொல்ல முடியுமா?
புரியாது.
that is
அப்போ இந்த அதுன்றதை எடுத்துக்கணும். புரியுறதா?
இல்ல, என்னுடைய இது வந்து தத்து தத்து சவுண்டுக்கு சொல்லுங்க.
ஓகேவா?
தத்து சவுண்டுக்கு தத்து அஜகா சொல்லுவேன் இல்ல.
நீ எப்படி தத்தா ஜஹான்னு சொல்ல முடியும்?
தத்துனாலும் அதுதானே. தத்துனா என்ன?
ஏ இல்ல சுவாமி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தத்துனா அது அப்படின்ற மீனிங்ல மாற்றம் இல்ல, புரிஞ்சுதா?
ஆ ஆ லிங்கம் மாறுது, லிங்கம் மாறுது, லிங்கம் மாறுது.
ஆனா ஜெண்டர் அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, புரியுது. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். புள்ளிங்கத்துல வருது அது.
இப்போ இப்போ அதே இடத்துல ஒரு
ஓகே ஓகே. தமிழ்நாள் கன்ஃபியூஷன் ஆகுது. ஓகே ஓகே, தமிழ்நாள் கன்ஃபியூஷன் ஆகுது.
ஆஹ் இப்போ அங்க கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு
நபுன் நபுன்சகலிங்கம் இருந்ததுன்னா தத்து யூஸ் பண்ணலாம்.
ஆமா, இப்ப இது அதே சொல்ற பாருங்க. இப்ப பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இத இந்த கான்செப்ட புரிஞ்சுக்கோங்க. ஒரு பையன் இருந்தான், அந்த பையன் பேரு கிருஷ்ணன். அந்த பையன் பத்து அடி தள்ளி நின்னுட்டு இருந்தான். சரியா? நான் எப்படி கேக்குறதுன்னு கேட்டேன். தர்மாம்பால்மா என்ன சொன்னா, சஹா கிருஷ்ணஹா அப்படின்னு சொல்லிட்டான். அவன் கிருஷ்ணன், தூரத்துல இருக்கான், இதை தான் நீங்க யூஸ் பண்ண சொல்லிட்டேன். யூஸ் பண்ணிட்டேன் நான், சஹா கிருஷ்ணஹான்னு சொல்லியாச்சு. உடனே அந்த கிருஷ்ணரை பார்த்த உடனே பக்கத்துல பாக்குறேன், அந்த கிருஷ்ணனுக்கு பக்கத்துல ஒரு ஆடு இருந்தது. நான் உடனே கண்ணன் ராமபத்ரன் ராமச்சந்திரன் சுவாமி கிட்ட கேட்டேன், இதை எப்படி சுவாமி சொல்றதுன்னு. அவர் அந்த ஆட்டை பார்த்த உடனே என்ன சொன்னார், சஹா அஜஹா.
அஜஹா கரெக்ட்.
நான் கேட்டேன், என்ன சுவாமி அவருக்கு அந்த இடத்துல கிருஷ்ணன் இருந்தார், தர்மாம்பால்மா சொன்னா சஹா கிருஷ்ணஹான்னு சொன்னார், நீங்க இதுக்கு சஹா அஜஹா சொல்றீங்களேனா? ஆமா, அவன் கிருஷ்ணன்னு சொல்லும்போது சஹா கிருஷ்ணஹா, அது ஆடுன்னு சொல்லும் போது சஹா அஜஹா. சரியா? சரி, பக்கத்திலேயே ஒரு பூ இருந்தது, அழகான பூ இருந்தது. அந்த பூவை பார்த்த உடனே ரேவதி அம்மா கிட்ட கேட்டேன், ரேவதி அம்மா இதை எப்படி சொல்றது அப்படின்னு.
தத் புஷ்பம்.
ரேவதி அம்மா என்ன சொன்னா, தத் புஷ்பம்னு சொன்னான்.
தத் புஷ்பம். கரெக்ட் கரெக்ட், நபுன்சகலிங்கம்.
நான் உடனே என்ன கேட்டேன் நான் உடனே என்ன கேட்டேன் என்னம்மா இப்ப வந்து அது புஷ்பம் தானே, அப்ப வந்து இப்பதான் வந்து கிருஷ்ணன் ராமச்சந்திரன் சுவாமி சொன்னார் சஹா அஜஹான்னு சொன்னார், அது ஆடுன்னு சொன்னார், அப்போ அந்த சஹானா கூட அது தானே, நான் அந்த அதை எடுத்து இங்க போட்டுக்கிறேன், அப்ப சஹா புஷ்பம்னு சொல்றேன்னா. உடனே இந்த அம்மா என்ன சொன்னா, ரேவதி அம்மா அப்படிலாம் போடக்கூடாது சுவாமி, ஏன்னா அஜஹான்றது புல்லிங்க சப்தம், சஹா யூஸ் பண்ணிங்கோ, புஷ்பம் அப்படின்றது நபும்சகலிங்க சப்தம், தத்து யூஸ் பண்ணிங்கோ. புரிஞ்சுதா?
புரியுதுமா? நமஸ்காரம், புரியுது. லிங்கம் மாறுது.
ஆஹ் இவ்வளவுதான் கான்செப்ட். சரியா? சரி, இப்போ இந்த பாடம் வரைக்கும் இருக்கட்டும், நான் உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. நாளைக்கு பாடத்துல இதுக்கு அடுத்தது இருக்கு, ஏகஹா ஏகா ஏகம், துவௌ துவே துவே, த்ரயஹ திஸ்ரஹ த்ரீணி, சத்வாரஹ சதஸ்ரஹ சத்வாரி, எல்லாம் நம்ம பார்க்கலாம்.
चत्वारि.
சரியா? இத்தோட இன்றைய வகுப்பு நிறைவடைகிறது.
ஓகே.
தன்யோஸ்மி தன்யோஸ்மி
धन्यवाद महाराज.
தன்யோஸ்மி தன்யோஸ்மி மா தன்யோஸ்மி மா தன்யோஸ்மி
நமஸ்காரம்.
धन्यवाद. राम राम.
தன்யோஸ்மி.
நமஸ்காரம்.
குருஜி, இந்த இதெல்லாம்
ಧನ್ಯವಾದಗಳಣ್ಣ.
தன்யவாதः.
குருஜி தன்யவாத். இந்த இந்த சப்தங்கள்லாம் அந்த இதுல அனுப்புறீங்களா?
சொல்லுங்க. அனுப்புறேன், நான் அனுப்புறேன், நீங்க பார்த்துட்டே இருங்க, என்னுடைய லிங்கை பார்த்துட்டே இருங்க.
ஓகே, சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சரியா? ஆ,
ஓகே, நமஸ்காரம்.
ಧನ್ಯ ಧನ್ಯವಾದಗಳು.
தன்யவாத்.
தன்யவாதः தன்யவாதः.
தன்யவாத்.
தன்யவாதः.